குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுக் கொண்ட CP Radhakrishnan மாநிலங்களவை தலைவராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையை வழிநடத்துவார் என்பதால் CP Radhakrishnan மாநிலங்களவை தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்காக மாநிலங்களவை செயலகத்திற்கு வந்த CP ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, அர்ஜுன் ராம் மேக்வால், எல் முருகன் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் அவர் பதிவேட்டில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள CP ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் narendramodi மற்றும் மத்திய அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பொது வாழ்வில் அர்ப்பணிப்புடன் கூடிய CP Radhakrishnan தேசத்தை கட்டியெழுப்புதல், சமூக சேவை மற்றும் ஜனநாயக மாண்புகளை வலுப்படுத்துவதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மக்களுக்கு சேவையாற்றுவதில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படும் CP ராதாகிருஷ்ணனின் பதவிக்காலம் வெற்றிகரமானதாக அமைய வாழ்த்துவதாகவும் narendramodi அதில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது வாழ்த்து பதிவில் CP ராதாகிருஷ்ணனின் பரந்த அனுபவமும் அறிவாற்றலும் நமது ஜனநாயக நடைமுறைகளை மேலும் வலுப்படுத்துவதுடன் மக்களுக்கு சிறந்த சேவையாற்ற உதவும் என்று தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் 15வது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் CP Radhakrishnan மக்கள் சேவகராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநில ஆளுநராக சமூகத்திற்கு பெரும் சேவைகள் ஆற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மதிப்பிற்குரிய பொறுப்புகளில் ஒன்றான குடியரசு துணைத் தலைவராக அவர் தேச பணியாற்றிட தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக எல் முருகன் கூறியுள்ளார். அரிய வகை கனிம வளத்தில் தன்னிறைவை அடைய மத்திய அரசு 32,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய அரிய கனிமங்கள் திட்டத்தை தொடங்கியுள்ளதாக மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள் துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் நாட்டில் உள்ள முக்கியமான கனிமங்கள் குறித்து ஆய்வுக்கு ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டது என்று கூறினார். இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் தற்போது அரிய வகை கனிமங்களுக்கான தேவை அதிகரித்துள்ளதாக கிஷன் ரெட்டி தெரிவித்தார். காசாவில் உள்ள அல்ஷாதி அகதிகள் முகாமில் உள்ள குடியிருப்பு கட்டடம் மீது இன்று காலை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் ஹமாஸ் படையினருக்கும் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள போர் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. மேலும் சமீபமாக இஸ்ரேல் படைகள் காசா மீது தீவிர தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றன. இன்று அதிகாலை அல்ஷாதி அகதிகள் முகாமில் உள்ள குடியிருப்பு கட்டிடம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் காசா நகரத்தை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் இந்த உத்தரவு காசா நகரவாசிகளிடையே பீதியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் போட்டியில் பாகிஸ்தான், ஓமன் நாடுகள் மோதுகின்றன. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று இரவு 8 மணிக்கு துபாயில் தொடங்குகிறது. முன்னதாக அபுதாபியில் நேற்றிரவு நடைபெற்ற மூன்றாவது லீக் ஆட்டத்தில் டாஸ் வென்ற பங்களாதேஷ் முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி களமிறங்கிய ஹாங்காங் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 143 ரன் எடுத்தது. இதையடுத்து 144 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய பங்களாதேஷ் அணி 17வது ஓவரிலேயே இலக்கை எட்டி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகளில் சூறாவளி காற்று அதிகபட்சமாக மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே மயிலாடுதுறை மாவட்டத்தின் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், புத்தூர், ஆச்சாள்புரம், திருவெண்காடு, பூம்புகார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் கடந்த சில நாட்களாக வாட்டிய வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழ்நிலை உருவாகியுள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.